செவன்டி ஃபோர் வரைக்கும் நான் இருந்தேன்னு சொன்னீங்க.
ம்.
இப்போ எவ்வளோ இருக்கீங்க? எவ்வளோ குறைச்சிருப்பீங்க நீங்க?
இப்போ ஒரு fifty three.
Twenty KGs கிட்டத்தட்ட. அண்ட் அதை மெயின்டைன் பண்றீங்க ஓவர் the years நீங்க.
ஆமா, ஆமா.
அது என்ன?
ஏன்னா எ- நான் இதுல தான் பிறந்ததுல இருந்து எனக்கு அந்த ஒரு ஒரு டென்த் இல்லைன்னா ஒரு டுவெல்த்து ஃபினிஷ் ஆனதுக்கு அப்புறம் நான் இப்படி தான் போயிட்டு இருக்கு.
ஆ, எப்பவுமே இப்படிதான்.
ஸோ எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கும், மற்றது முடியாது.
மேஜர் ப்ராசஸ்ல வந்து டான்ஸ் தான் பெரிய லெவல்ல கை கொடுத்துச்சா உங்களுக்கு அந்த வெயிட் லாஸ் பண்ணதுக்கு? இல்ல டயட்டா?
டயட் இருக்கும், டயட் இருந்தது. இங்க எல்லாரும் சொல்லுவாங்க, உம், நமக்குள்ள பையன் இருந்தா நமக்கு நிறைய சாப்பிடுற மாதிரி இருக்கும், பொண்ணா இருந்தா அவ்வளோ இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆக்சுவலி என்னோட விஷயத்துல அதான் இருந்தேன்.
Okay.
First time first pregnancy டைம்ல வந்து எனக்கு ரொம்ப பசி. ஆக்சுவலி இங்க அப்பா எல்லாம் சாப்பிட்றத விட நான் ஜாஸ்தி சாப்பிட்டுடும்.
<laughs>
அதுக்கப்புறம் வெயிட்டு ஒரு செவன்டி ஃபோர் போயிட்டு திருப்பி நான் ஃபிஃப்டி ஃபைவ் வரும்போது தான் என்னோட செகண்ட் ப்ரெக்னன்சி.
ம்.
ஸோ அப்போ எனக்கு அந்த ட்ரிக்கு புரிஞ்சிச்சு.
ஓகே.
ஓகே, என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது. அண்ட் டெஃபினெட்லி அந்த பாடியில ஒரு சேஞ்சஸ் இருக்கும். ரொம்ப பசி இல்லாம இல்லைன்னா பசிச்சா என்ன எ- என்ன பண்ணணும், எவ்வளோ சாப்பிடணும், அப்படி செகண்டு கொஞ்சம் கூட ட்ரெயின் ஆயிட்டேன்.
ட்ரெயின் ஆயிட்டோம் நம்மளே நம்ம. அ.
ஆமா, அதுக்கப்புறம் ஓகே.